உறவுகளுக்கு அன்பான வணக்கம். இந்த மழைக்காலம், மாரிகாலம் என்று சொன்னாலே எல்லா பகுதிகளிலும் வெள்ள அனர்த்தத்தினுடைய பாதிப்பு அதிகமாக இருக்கும். ஆனாலும் இந்த முறை மாரி கொஞ்சம் பிந்தி வந்திருக்கிறது என்று சொல்லப்படக்கூடிய நேரத்திலே, இப்போது அதிகமாக மழை வீழ்ச்சி இல்லை என்று சொன்னாலும், சில இடங்கள் இன்னமும் வெள்ள நீரில் மூழ்கி இருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. அதிலே மிக முக்கியமான ஒரு இடம்தான் அம்பாறை மாவட்டத்தினுடைய கல்முனை பிரதேசத்தையும் நாவிதன்வெளி பிரதேசத்தையும் இணைத்து நிற்கக்கூடிய கிட்டங்கி வீதி, கிட்டங்கி பாலத்தினூடாக செல்லக்கூடிய இந்த வீதி பிரதான போக்குவரத்து பாதையாக காணப்படுகிறது. குறிப்பாக கல்லோயா குடியேற்றத்தின் கீழே உருவாக்கப்பட்ட நாவிதன்வெளி பிரதேசத்தில் இருக்கக்கூடிய பல கிராமங்களினுடைய பொதுமக்கள், அதே போல சென்ட்ரல் கேம்புக்கு அப்பால் இருக்கக்கூடிய எங்களுடைய சிங்கள சகோதரர்கள், அதே போல மட்டக்களப்பு மாவட்டத்தினுடைய எல்லை பகுதியாக இருக்கக்கூடிய மண்டூர், தம்பலவத்தை, வெல்லாவெளி போன்ற இடங்களில் வரக்கூடிய உறவுகள் கல்முனை பிரதேசத்துக்கு வருவதாக இருந்தால் இந்த வீதியை கடந்து தான் வர வேண்டியிருக்கும். எனவே இன்றைய நாள் காலை பொழுதிலே வேலைக்கு செல்கின்ற போது எடுக்கப்பட்ட காட்சிகள் தான் இது. இந்த காட்சிகளிலே பார்க்கக்கூடியதாக இருக்கும். நேற்றைய தினத்திலே ஒரு காலை பொழுதளவில் ஓரளவான மழை இருந்தது. ஆனாலும் முழுமையான மழை கிடையாது. அதே நேரம் இரவு நேரத்திலும் கூட நேற்றைய தினத்தில் மழை கிடையாது. ஆனாலும் கூட இந்த நீர்மட்டம் பெரிதாக குறைந்த பாடில்லை. கிட்டத்தட்ட ஒரு அடிக்கு மேலாக, ஒரு அடி 3 அங்குலத்துக்கு மேலாக நீர்மட்டம் காலை பொழுதிலே பரவி செல்கிறது. எனவே இதனூடாக செல்லக்கூடிய நிறைய உத்தியோகத்தர்கள் கல்முனை பிராந்தியத்திலிருந்து நாவிதன்வெளி பகுதிக்கு செல்லக்கூடியவர்கள், அதே போல படுவான்கரை பிரதேசத்திலிருந்து எங்களுடைய கல்முனை நகரத்துக்கு வரக்கூடிய உறவுகள் என்று சொல்லி பலரும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுடைய மோட்டார் வாகனங்கள் இந்த வீதியினூடாக தண்ணியினூடாக பயணிக்கின்ற போது அதிக அளவில் பழுதடையக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கிறது. இது காலை பொழுதிலே உத்தியோகத்தர்கள் செல்லக்கூடிய காட்சிகள் நீங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. பெருமளவில் இங்கு வரக்கூடிய மிக அவசர நிலைகளில் வரக்கூடிய உறவுகள் அதிகமாக வைத்தியசாலை போன்ற இடங்களுக்கு செல்லக்கூடியவர்களுக்கு மிகப்பெரிய துர்ப்பாக்கியமான நிலையாக இது வருடா வருடம் இந்த வெள்ள காலத்திலே அனர்த்தமாக ஏற்பட்டு வருகிறது. எனவே அவர்களுடைய பயண பாதைக்காக அவர்கள் சுற்றி வளைத்து களுவாஞ்சிக்குடி ஊடாகவோ அல்லது சம்மாந்துறை ஊடாகவோ வர வேண்டிய தேவை இருக்கிறது. எனவே சில வேளைகளில் இந்த வீதியினூடாக பயணிக்கக்கூடிய வாகனங்கள் கூட பலத்த சிரமங்களுக்கு மத்தியில் தான் பயணிக்க வேண்டியதாக இருக்கிறது. அம்பாறை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு பிரதான போக்குவரத்து மார்க்கமாக இருக்கக்கூடிய இந்த பகுதி, இந்த கிட்டங்கி பகுதி என்பது இதுவரை காலமும் ஒரு பாரிய பாலம் அமைக்கப்படாமல் இருப்பதற்கு அரசியல் சதி முயற்சிகள் கூட காரணமாக இருக்கலாமோ என்ற எண்ணப்பாடு மக்கள் மத்தியில் இருக்கிறது. காரணம், இந்த பகுதியினூடாக செல்கிற போது மல்வத்தை கடந்து நாங்கள் அம்பாறைக்கு செல்வதற்கான பிரதான பாதை இருக்கிறது. எனவே இந்த பாதையை அபிவிருத்தி செய்துவிட்டால் எங்களுடைய கல்முனைக்குடி ஊடாக சென்று சம்மாந்துறை ஊடாக செல்லக்கூடிய அந்த பாதையினுடைய போக்குவரத்து அல்லது அந்த பாதையினுடைய வியாபார ஸ்தலங்கள் பாதிக்கப்பட்டுவிடும் என்ற நோக்கத்துக்காக இந்த வீதி அபிவிருத்தி செய்யப்படாமல் இருக்கிறதா என்ற கேள்விகள் பொதுமக்கள் பலரிடம் இருக்கிறது. எனவே இப்படி அரசியல் நிலைகள் மாற வேண்டும் என்பதற்காகத்தான் ஒரு புதிய அரசாங்கத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். எனவே இந்த காலப்பகுதியில் எப்படியான மாற்றம் வரப்போகிறது, இந்த வெள்ள அனர்த்தத்துக்கு பிறகு அடுத்த முறையாவது இந்த வீதியினூடாக ஒரு உயரமான பாலம் அமைக்கப்படுமாக இருந்தால் இதனூடான வெள்ளம் மேவி பாயக்கூடிய நிலைமை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்படும். கடந்த காலத்திலும் கடந்த வருடத்திலும் கூட ஒரு உயிரிழப்பு இந்த வீதியிலே பதிவாகி இருந்தது என்பது இங்கு குறிப்பிட்டு சொல்லக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது.
உண்மையில் மழை இன்றைய தினம் முழுமையாக பெய்யவில்லை என்று சொன்னாலும் கூட இந்த காட்டு வெள்ளம், காட்டு நீரினுடைய அதிகரிப்பின் காரணமாக இந்த நிலைமை இருக்கிறது. அதே நேரத்தில் முகத்துவாரம் மட்டக்களப்பு பகுதியில் வெட்டப்பட்டிருந்தாலும் எங்களுடைய கல்லாறு அந்த ஊந்தாச்சிமடம் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய அந்த முகத்துவாரம் இதுவரையில் வெட்டப்படவில்லை. அதன் காரணமாக நீரோட்டம் ஓடுவதிலே நிறைய சிரமங்கள் இருக்கிறது. அதே நேரத்தில் ஆத்துவாழைகள் முழுமையாக அடைத்திருப்பதன் காரணமாக நீர் மறு திசையிலே பயணிப்பதனால் இங்கு வரக்கூடிய அந்த பாதையை குறுக்கறுத்து செல்லக்கூடிய நீர் தாவரங்கள் காரணமாக அதிகளவு வாகனங்கள் செல்வதிலே தடைகள் இருக்கிறது. அதே போல இதனூடாக நீர் உயரமாக செல்வதன் காரணமாக எங்களுடைய வாகனங்களினுடைய சைலன்சர், அதே போல பிளக் போன்றவற்றில் நீர் படுகிற போது அவர்களால் அந்த வாகனத்தை தொடர்ச்சியாக இயக்கி செல்ல முடியாத நிலைமையில் அநேகமான வாகனங்கள் பழுதடைந்த நிலையில் இந்த இடத்தில் பழுது பார்க்கப்படக்கூடிய காட்சிகள் கூட பதிவாகி இருந்தது. எனவே இது ஒரு அசௌகரியமான சூழலாக இன்றும் தொடர்கிறது கிட்டங்கி பகுதியை பொறுத்தவரையில்.
செல்ல வேண்டிய திசைக்கு எதிர் திசையிலே நீரோட்டம் இருக்கிறது. நீரோட்டம் சாதாரணமாக எங்களுடைய சம்மாந்துறை பிரதேசத்திலிருந்து பிரவந்தியமேடு பகுதி அந்த பகுதியினூடாக வீதியை ஊடறுத்து பாய்வது வழக்கம். ஆனால் இப்போது நீரோட்டம் பிரவந்தியமேடு இந்த பகுதியிலிருந்து சம்மாந்துறையை நோக்கி மறுபுறத்திலே நீரோட்டம் இருப்பதன் காரணமாக ஆற்றுவாழைகள் அகல முடியாமல் இருக்கிறது. வீதியை நோக்கி அதிகளவான ஆற்றுவாழைகள் இருக்கிறது. எனவே இந்த ஆற்றுவாழைகள் இதில் ஏறுகிற போது வாகனங்களில் பொதுவாக மோட்டார் சைக்கிள்களில் பயணிக்கக்கூடிய உறவுகள் அந்த மோட்டார் சைக்கிள் சில்லுகளுக்குள்ளே ஆற்றுவாழைகள் சிக்கி நிறைய பேருடைய வாகனம் ஓடுகின்ற போதே ஸ்டார்ட் இடையிலே நிற்கிறது. அதன் காரணமாக அதனூடாக அவர்கள் செல்வதிலே சிரமம் இருக்கிறது. எனவே பாதுகாப்பு கடமைகளிலே நேவி ஊழியர்கள் இருக்கிறார்கள். அதே போல போலீசார் இப்படி இருக்கிறார்கள். நான் ஏற்கனவே சொன்னது போல ஸ்கூட்டர் பைக்குகள் தான் அதிக அளவில் இதனூடாக ஸ்டார்ட் செய்ய முடியாமல் நிற்கக்கூடியதாக காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே இன்றும் இந்த நீரோட்டத்திலே பெரிய மாற்றமில்லை. 1.5 அடி அளவில் 1 அடி 3 அங்குலத்துக்கு மேலாக நீர்மட்டம் பாய்ந்து செல்கிறது. அதுவும் ஓட்டம் மறு திசையில் ஓடுவதுதான் இங்கே பொதுமக்களுக்கு சிரமமான ஒரு விஷயமாக இருக்கிறது பயணத்தை மேற்கொள்வதற்கு.